சில மந்திரங்கள் வந்து பட்டவர்த்தனமாக இருக்கும், ஆனால் அதனுடைய தாத்பரியம் என்னன்னு தெரியாது. அகார Makaram பார்த்தோம், உகாரம் இதை இணைக்கக்கூடிய தன்மை இருக்கு இல்லையா? சரஸ்வதின்னு சொன்னால் கல்விக்கு தான் மட்டும்தானே சார் கடவுள், நம்ம கல்வியெல்லாம் முடிச்சிட்டோமே சார். முப்பெரும் தேவியர்களுக்குனுடைய சங்கமம் தான் துர்கா அப்படின்னு சொல்லப்படுகின்ற சக்தி. சதாசிவ சமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குரு பரம்பராம். அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பேச போகிற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இதில் ஒரு சூட்சமமான ஒரு மந்திரத்தை வந்து இந்த இடத்துல நம்ம கொடுக்க போகிறோம். நிறைய பேருக்கு தெரியும், ஆனால் தெரியாது அப்படின்னு சொல்லப்படுகின்ற நிகழ்வு இந்த மந்திரத்தில் நிறைய சூட்சமமான விஷயங்கள் ஒளிந்திருக்கிறதுன்னு சொல்லலாம். சில மந்திரங்கள் வந்து பட்டவர்த்தனமாக இருக்கும், ஆனால் அதனுடைய தாத்பரியம் என்னன்னு தெரியாது. ஏன் இந்த டைமில் இதை பற்றி பேசுகிறோம்? இதுக்கும் நவராத்திரிக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கா? நவராத்திரியுடைய முக்கியமான மகிமைகள் அப்படின்னு சொல்லப்படுகின்ற நிகழ்வு என்ன? இதுக்கும் பிரபஞ்சத்துக்கும் இருக்கக்கூடிய ஆற்றல் என்ன? நமக்கு எல்லாருக்குமே ஒரு ஒரு கோரிக்கை இருக்கும். இந்த கோரிக்கைகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் தீர்க்கக்கூடிய தன்மை நம்ம இன்னைக்கு பேச போகிற டாப்பிக்கில் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்குன்னு சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு பவர்ஃபுல்லான ஒரு மந்திரத்தை சொல்ல போகிறோம். அதே மாதிரி இந்த மந்திரம் வந்து பார்த்திங்கன்னா எல்லா லக்னக்காரர்களுக்கும் எல்லாருக்குமே பயன்படக்கூடிய ஒரு மந்திரம்னு சொல்லலாம். அதையும் இந்த காலகட்டத்தில் நாம் வந்து ஜபம் செய்ய வேண்டிய ஒரு மந்திரம் அப்படின்னு சொல்லலாம். மணி மந்திர ஔஷதம்னு சொல்லுவாங்க இல்லையா? சில மந்திர உச்சாடனங்களுக்கு எல்லாமே வந்து கைவரப்பெறக்கூடிய தன்மை சில மந்திரத்தில் இருக்கக்கூடிய தன்மை இருக்கான்னா இருக்குன்னு சொல்லலாம். ஓகேங்களா? அந்த விதமான ஒரு விஷயந்தான் இன்றைக்கி நம்ம பேச போகிறோம். சரி சார், நவராத்திரிக்கும் இதுக்கு என்ன சார் சம்பந்தம் இருக்குது? இருக்குங்க. இந்த ஃபஸ்ட்டு இந்த navaratri அப்படின்னு சொல்லப்படுகின்ற இந்த ஒன்பது விதமான ராத்திரிகள் எப்படி தோற்றுவிக்கப்பட்டது, அதுக்கு மூல கர்த்தா யார், இதனுடைய சூட்சமம் என்ன அப்படின்ற கான்செப்ட் பேசிட்டு அதுக்கப்புறம் இங்கே வந்தால் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் நான். அதாவது முக்கியமாக படைத்தல், அப்புறம் காத்தல், அப்புறம் வந்து அழித்தல் அப்படின்ற ஒரு விஷயம், மூணு விதமான கர்மாக்கள் இருக்குது அப்படின்ற ஒரு பிரம்ம ரகசியம் இருக்குன்னு சொல்லலாம். சிவா, விஷ்ணு, பிரம்மன். ஓகேங்களா? இந்த சிவா, விஷ்ணு, பிரம்மன்னு சொல்லப்படுகின்ற இந்த மூன்று ஒரு சூட்சமங்களை கிரியேட் பண்ணது யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூலப்பிரகிருத்தின்னு சொல்லப்படுகின்ற முழு முதற் கடவுள்னு சொல்லலாம். அந்த மூலப்பிரகிருதிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உருவம் அருவமற்ற ஒரு தன்மை அப்படின்ற ஒரு நிகழ்வு இருக்குது. எப்படி ஒரு ஒரு ஆட்டம், ஒரு அணு அப்படின்னு எடுத்தீங்கன்னா புரோட்டான், நியூட்ரான், எலக்ட்ரான் இருக்கும். அதுக்கும் இந்த மூல பிரகிருதிக்கும் இந்த மூணு விதமான கடவுள் இருக்காங்க இல்லையா, இதற்கும் சம்பந்தம் இருக்கான்னா இருக்கு. நியூட்ரான் அப்படின்னு சொல்லப்படுவது அதுதான் வந்து மூல பிரகிருதி அப்படின்னு. நியூட்ரல், நியூட்ரான்னா நியூட்ரல்னு அர்த்தம். அந்த அணுவை உருவாக்கக்கூடிய தன்மை அந்த மூல பிரகிருதிக்கு இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். ஒரு அணுவை உருவாக்குவதற்கு உண்டான கரு அப்படின்னு சொல்லப்படுகின்ற விஷயம் தான் வந்து நியூட்ரான் அப்படின்ற ஒரு தத்துவத்திற்குன்னு சொல்லலாம். இதுக்கும் என்ன சார் நம்ம பேசுகிறதுக்கும் சம்பந்தம் இருக்கா? சம்பந்தம் இருக்குது. எல்லாமே மூன்று விஷயங்களை கடந்த ஒரு ஞானம் தான் அந்த ஞானம்னு சொல்லலாம். இந்த மூல பிரகிருத்தின்னு சொல்லப்படுகின்ற இந்த தத்துவம்னு சொல்கிறோம் இல்லைங்களா, கிரியேட் பண்ண விஷயம்தான் வந்து புரோட்டான் அப்படின்னு சொல்லப்படுகின்ற இந்த மூணு நேர்மறை சக்திகள்னு சொல்லப்படுகின்ற இந்த மூணு தத்துவங்கள்னு சொல்லலாம். பிரம்மா, விஷ்ணு, சிவன். இதை இயக்குவது யாரு அப்படின்னா சக்தின்னு சொல்லப்படுகின்ற எலக்ட்ரான்னு சொல்லலாம். இந்த நேர்மறை சக்தியை இயக்கக்கூடிய சக்தி, இயங்கும் சக்தி அப்படின்னு சொன்ன ரெண்டு விதமான சக்திகள் இருக்கு. ஒன்று ஸ்டாட்டிக்கு, இன்னொன்று வந்து டைனமிக்குன்னு சொல்லுவோம். ஃபஸ்ட்டு நியூட்ரான், நியூட்ரான்லேருந்து உருவாக்கக்கூடிய சக்தி தான் வந்து புரோட்டான்னு சொல்லலாம். அதுதான் வந்து பிரம்மா, விஷ்ணு, சிவன்னு சொல்லப்படுகின்ற ஒரு சக்தின்னு சொல்லலாம். இந்த புரோட்டான், நியூட்ரான், எலக்ட்ரான் இருக்கு இல்லைங்களா, இந்த எலக்ட்ரான் தான் இயங்கு சக்தின்னு சொல்லப்படுகின்ற சக்தின்னு பேரு. சிவம்னா சக்தின்னு சொல்லுவோம் இல்லையா, இந்த சிவத்துக்கும் சக்திக்கும் என்ன வித்தியாசம்னா, அதாவது இந்த பொட்டன்ஷியல் எனர்ஜின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த பொட்டன்ஷியல் எனர்ஜி தான் சக்தி அப்படின்னு சொல்லப்படுது. உள்ளே இருக்கக்கூடிய சக்திக்கு வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே இயக்கம் இருக்கும், பட் அதை வெளிப்படுத்தக்கூடிய தன்மை டைனமிக்னு சொல்கிறோம் இல்லைங்களா, டைனமிக்கான ஒரு சக்தி தான் வந்து பார்த்திங்கன்னா எலக்ட்ரான்னு சொல்லப்படுகின்ற விஷயம் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். சரி சார், எல்லாமே சக்தி மயம் அப்படின்னு சொல்லப்படுகின்ற விஷயம் இருக்கா? இருக்குது. ஆனால் எல்லாமே இந்த சக்தி மயமாக இருக்கக்கூடிய இந்த பிரபஞ்சத்தில் வந்து பார்த்திங்கன்னா முக்கியமாக இருக்கக்கூடிய மூணு பிரம்மா, விஷ்ணு, சிவன்னு சொல்லப்படுகின்ற மூணு சக்திகளுடைய, ஓகேங்களா, முப்பெரும் தேவியர்களுடைய சங்கமம் தான் துர்கா அப்படின்னு சொல்லப்படுகின்ற சக்தி. ஃபஸ்ட்டு வந்து மகேஸ்வரி, முக்கியமாக பார்வதி, அதுக்கப்புறம் மகாலட்சுமி, அதுக்கப்புறம் சரஸ்வதி. இந்த மூணு சக்தியினுடைய சங்கம சக்தின்னு சொல்லப்படுகின்ற இந்த சக்தி தான் வந்து பார்த்திங்கன்னா துர்கா அப்படின்னு சொல்லப்படுகின்ற இந்த மகாசக்தின்னு சொல்லலாம். இந்த துர்கையினுடைய பவர் வந்து எப்படியாப்பட்ட பவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லா விதமான விஷயங்களையும் இயக்குபவள் அப்படின்னு சொல்லலாம். இந்த துர்கா, துர்க் அப்படின்னு சொன்னாவே கோட்டைன்னு அர்த்தம். கோட்டை, அரண்மனைன்னு சொல்லலாம். பாதுகாத்தல் அப்படின்னு ஒரு சக்தி தான். இந்த கோட்டை அரண்மனை என்ன பண்ணுதுன்னா பாதுகாக்குது.
ஓகேங்களா? மனித சக்திகளை பாதுகாக்கக்கூடிய தன்மை, ராஜாவை பாதுகாக்கக்கூடிய தன்மைன்னு சொல்கிறோம் இல்லையா? துர்கு அப்படின்னு சொன்னாவே கோட்டை, அரண்மனை அப்படின்னு சொல்லப்படுகின்ற காத்தல் அப்படின்ற விஷயத்தை செய்பவள் தான் துர்கா அப்படின்னு சொல்கிறோம். சரி சார், இந்த துர்கா வந்து எதுலேருந்து வந்த சக்தின்னு நம்ம பேசியிருக்கோம்? பிரம்மா விஷ்ணு மகேஸ்வரனுடைய சக்தியின் ஸ்வரூபம் தான் இந்த துர்கா அப்படின்னு சொல்லியிருக்கோம் நம்ம. இந்த துர்கை வந்து பார்த்திங்கன்னா ஒன்பது விதமான துர்கையினுடைய சக்திகள் தான் வந்து பார்த்திங்கன்னா நவதுர்கா அப்படின்னு சொல்லப்படுகின்ற இந்த சக்தின்னு சொல்லலாம். பாருங்களேன், எல்லாமே மூன்று விதமான சக்திகளை கொண்டது தான் அப்படின்னு சொல்லலாம். ஒரு ராசி கட்டத்தில் நம்ம பார்த்தோம்னு வச்சுங்களேன், மூணு விதமான நட்சத்திரங்கள் இருக்கும். மூணு நட்சத்திரங்கள் சேர்ந்து தான் ஒரு ராசி கட்டம்னு சொல்கிறோம். இதில் சூரியன் வந்து பார்த்திங்கன்னா இந்த காலபுருஷ லக்னமான ஆறாம் பாவம், அதாவது Kanni ராசியில் பிரவேசிக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாலைய அமாவாசையை முடித்து இந்த navaratri அப்படின்ற ஒரு விஷயம் வந்து இந்த காலகட்டத்தில் கொண்டாடப்படுகிறது சொல்லலாம். ஏன் இந்த டைமில் இந்த விஷயம் கொண்டாடப்படுகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமாக எல்லாருக்குமே ருணம்னு சொல்லப்படுகின்ற கடன் இருக்குன்னு சொல்லலாம். எல்லாருக்குமே ருணம், ருணரோக சத்ருன்னு சொல்லுவோம். ஆறாம் பாவம் அப்படின்னு சொன்னால் ருணரோக சத்ருன்னு சொல்லுவோம். அதில் ருணம் அப்படின்னு சொன்னால் கடன் அர்த்தம். ருன்னு அப்படின்னு சொன்னாவே கடன் இருக்கக்கூடிய தன்மை. ஒரு கடன் இருக்கிறது, அதனால தான் இந்த பூலோகத்தில் நாம் பிறந்திருக்கிறோம். ஏதோ ஒரு கடன் இருக்குது. இவங்களுக்கு நீங்கள் சர்வீஸ் பண்ணணும், இவங்களுக்கு நீங்கள் பைசா கொடுக்கணும், இவங்கக்கிட்ட நீங்கள் பைசா ஏமாறணும், ஏமாற்றம். ஏன்னா போன ஜென்மத்தில் நீங்கள் என்ன பண்ணிப்பீங்க, அவங்கக்கிட்ட இருந்து பைசா வாங்கியிருப்பீங்க. இந்த ஜென்மத்தில் அதை செட்டில் பண்ணுறீங்க. அந்த பைசா உங்களுக்கு வராமல் கூட போயிருக்கலாம். அப்படின்னா அவங்கக்கிட்ட செட்டில் பண்ண வேண்டிய கடன் அப்படின்னு அர்த்தம். இது என்ன விதமான கடன்? பொருள் சம்பந்தப்பட்ட கடனா அப்படின்னு நீங்கள் கேள்வி கேட்டீங்கன்னா இல்லை, நீங்கள் ஏதோ ஒரு கடனை வைத்து தான் இந்த ஜென்மத்திலேயே பிறந்திருக்கீங்க. இல்லை அப்படின்னா குழந்தைகள் சம்பந்தப்பட்ட கடன், அதுவும் கடன் தான். அவங்களுக்கு சேர்க்க வேண்டிய விஷயங்களை சரியாக சேர்க்கலை, இல்லை குழந்தைகள் இல்லை அப்படின்ற விஷயமும் கடனாக வரக்கூடிய, அதனால் நாம் படக்கூடிய வேதனையும் வந்து பார்த்திங்கன்னா இந்த ருணத்தில் வரும். இந்த ருணத்திற்காக தான் நம்ம பிறந்திருக்கிறோம் அப்படின்ற ஒரு நிகழ்வு இதில் இருக்குன்னு சொல்லலாம். இதுக்காக தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆறாம் பாவத்தில் சூரியன் வந்து பிரவேசிக்கக்கூடிய இந்த டைமில், அதாவது புரட்டாசி மாதம் இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா navaratri விழா அப்படின்னு சொல்லப்படுகின்ற ஒன்பது ராத்திரி விழா அப்படின்னு சொல்லப்படுகின்ற நிகழ்வு இந்த காலகட்டத்தில் நடக்குது. துர்க் அப்படின்னு சொன்னாவே கோட்டைன்னு நம்ம பார்த்தோம் இல்லையா? நீங்கள் கொஞ்சம் துர்க்குக்கு என்ன ஸ்பெல்லிங் சொல்லுவாங்க சாதாரணமாக இங்கிலீஷில்? டியூஆர்ஜி துர்க் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா?
அதை நீங்கள் கொஞ்சம் அந்த டியூஆர்ஜிக்கு பதிலாக டிஆர்யூஜின்னு போட்டிங்கன்னா வச்சுக்கோங்களேன், அதுக்கு பேர் ட்ரக்குன்னு வந்துடும். அப்போ என்ன அர்த்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மருத்துவத்துக்கு காரகமான அந்த இடமும் வந்து பார்த்திங்கன்னா இந்த மருத்துவம்னு சொல்லப்படுகின்ற ருண விமோச்சனேஸ்வரர் தான் அதுக்கு காரணம்னு சொல்லலாம். இந்த மருத்துவம் சம்பந்தப்பட்ட பாவமும் அந்த பாவத்தில் தான் இருக்குன்னு சொல்லலாம். ஓகேங்களா? ஆறாம் பாவம் கடன் நோயின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த நோய் அப்படின்ற ஒரு விஷயமும் அங்கே தான் இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அப்போ எல்லாத்துக்குமே மருந்து இருக்கா? இருக்கு. எல்லாத்தையும் காக்கக்கூடியவள் யாரு? துர்கான்னு சொல்லப்படுகின்ற அந்த சக்தி அப்படின்னு சொல்லலாம். அந்த சக்தி ஒன்பது விதமான துர்காக்களாக வந்து காக்கின்றாள் அப்படின்ற ஒரு தத்துவம் இந்த navaratri விழால இருக்குன்னு சொல்லலாம். ஃபஸ்ட்டு துர்கா யாரு? சைலபுத்திரின்னு சொல்லப்படுகின்ற துர்கா. அந்த ஒன்பது விதமான துர்காக்கள் அப்படின்னு சொல்லப்படுகின்ற அந்த துர்காயில வந்து பார்த்தீங்கன்னா காக்கக்கூடியவள்னு சொல்லப்படுகின்ற அந்த முதல் சைலபுத்ரி, இவள் என்னத்தை காப்பாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வலிமையை கொடுக்கக்கூடிய துர்கா. எல்லாருக்குமே வந்து எல்லா வலிமையும் இருக்குது. உடல் வலிமை இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா, உடல் வலிமை இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் எல்லாருக்குமே உடல் வலிமை சம்பந்தப்பட்ட விஷயங்கள், நோய் நொடிகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், ஏன்னா நம்ம சாப்பிட்ற சாப்பாடே சரியில்லை அப்படின்ற மாதிரி அமைப்பு இருக்குது. எல்லாமே கலப்படம் அப்படின்ற ஒரு விஷயத்துக்கு வந்துடுது. அது ஆட்டோமேட்டிக்காக அந்த வந்து சக்திகள் வந்து பார்த்திங்கன்னா அதனுடைய தன்மைகள் எல்லாமே அது அழிஞ்சு போயிடுதுன்னு சொல்லலாம். அப்போது அந்த சக்தி வந்து உடல் ஆற்றலை கொடுக்கக்கூடிய அந்த சக்திக்கு பேர் தான் சைலபுத்திரின்னு சொல்லப்படுகின்ற சக்தி. அந்த சைலபுத்திரின்னு சொல்லப்படுகின்ற அந்த சக்தியை வணங்கினாலே வந்து பார்த்திங்கன்னா இந்த காலகட்டத்தில் நம்முடைய உடல்நிலை சம்பந்தப்பட்ட விஷயத்தில் எனக்கு உடல்நிலை ரீதியாக பிரச்சனை இருக்குது சார், எல்லா விதமான நோய்களுக்கும் பரிகாரம் செய்கின்றீர்கள் அப்படின்னு சொன்னால் இந்த சைலபுத்திரியை வணங்கினாலே போதும்னு சொல்லலாம். அப்போ நம்முடைய மன வலிமையை போக்கக்கூடியவள் இந்த சைலபுத்திரி அப்படின்னு சொல்லப்படுகின்ற சக்தி. ரெண்டாவது சக்தி எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரம்மச்சாரிணி அப்படின்னு சொல்லப்படுகின்ற ஒரு சக்தி. இந்த பிரம்மச்சாரிணி இன்னைக்கு எல்லாருக்குமே இருக்கக்கூடிய நிகழ்வுகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சார் பயங்கர டிப்ரெஸ்ஸாக இருக்க சார், அழுத்தம் அதிகமாக இருக்கக்கூடிய தன்மை இருக்குது சார், மன அழுத்தம் அதிகமாக இருக்குது சார், மனவேதனை ஜாஸ்தியாக இருக்குது சார், ஏதோ ஒரு விஷயத்தை விட்டுட்டு தேடிட்டே இருக்காங்க, எங்கே போய் தேடுறாங்கன்னே தெரியல. எல்லாருக்குமே ஒரு அழுத்தம் இருக்குது. பணம் எல்லாமே இருந்தால் கூட வீட்டில் நிம்மதி இல்லாத ஒரு தன்மை. சார் பணம் இருக்குது சார், வீட்டில் நிம்மதி இல்லை. எனக்கு பணம் இல்லை சார், பணத்தை நோக்கி ஓடிக்கொண்டே இருக்கிறேன் அப்படின்ற ஒரு மாதிரி நிலைப்பாடு.
எல்லாருக்குமே ஒரு தேடுதல், அதனால் ஒரு டிப்ரெஷன் அப்படின்னு ஒரு விஷயம் எல்லாருக்குமே இருக்கு. இதுக்காக வந்து நிறைய வந்து இன்னைக்கு சைக்காலஜி சம்மந்தப்பட்ட விஷயத்தை வந்து நிறைய பேர் ப்ராக்டிஸ் பண்ணி பெரிய பெரிய டாக்டர்ஸ் எல்லாமே இருக்காங்க. இன்றைக்கி போய் கேட்டிங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நீங்கள் டோக்கன் போட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அங்கே தான் க்யூ ஜாஸ்தியாக இருக்குதுன்னு சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு விஷயம், மனவேதனை அதிகமாக இருக்கக்கூடிய தன்மை, இந்த மனோபயத்தை போக்கக்கூடியவள் இந்த சக்தின்னு சொல்லலாம். பிரம்மச்சாரிணின்னு பேர், அவங்க பேர் வந்து பிரம்மச்சாரிணி. மன வலிமையை கொடுக்கக்கூடியவள், மனவேதனையை போக்கக்கூடியவள், சைக்கலாஜிக்கல் ப்ராப்ளம் ஏதாவது டிப்ரெஷன் ஏதாவது இருந்தால் அதை போக்கக்கூடியவள் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பிரம்மச்சாரிணின்னு சொல்லப்படுகின்ற இந்த சக்தி. முக்கியமாக பிரம்மம் அப்படின்னு சொன்னாவே உங்களுக்கு தெரியும், ஏதோ ஒரு விஷயத்துக்காக தான் இந்த இந்த காலகட்டத்தில் நம்ம பிறந்திருப்போம். அப்போது நம்ம என்ன பண்ணோம், அந்த கடனை வந்து தீர்க்க வேண்டும். அப்போ யார்கிட்ட போனோம் அப்படின்னா பிரம்மச்சாரிணி அப்படின்னு சொல்லப்படுகின்ற அந்த சக்தி கிட்ட நம்ம போகணும் அப்படின்னு. எந்த டைமில் சார் போனோம்? இந்த navaratri தாங்க. ஏன் காரணம் என்னன்னா, காலபுருஷ லக்னத்துக்கு ஆறாம் பாவத்தில் சூரியன் பிரவேசிக்கக்கூடிய இந்த நாள் சிறப்பான நாளாக இருக்கக்கூடிய தன்மை இருக்கா? இருக்கு. அதுக்கப்புறம் மூன்றாவது நாள் வணங்கக்கூடிய தேவதை யாருன்னா சந்திரகாந்தா அப்படின்னு சொல்லப்படுகின்ற ஒரு தெய்வம், ஒரு சக்தின்னு சொல்லலாம். இந்த சந்திரகாந்தா என்பவள் யார் அப்படின்னு சொல்லலாம், நமக்கு செல்வ வளங்களை கொடுப்பவள். செல்வ வளம் பெருகணுமா உங்களுக்கு வாழ்க்கையில் வந்து பார்த்தீங்கன்னா வருமானம் சம்பந்தப்பட்ட விஷயத்தை பெருக்கணுமா உங்களுக்கு இந்த சந்திரகாந்தா அப்படின்னு சொல்லப்படுகின்ற இந்த சக்தி வழிபாடு அப்படின்ற ஒரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்ல செல்வ வளங்களையும் வருமானத்தையும் லாபத்தையும் பெருக்குவதற்கு உண்டான எல்லா தன்மைகளும் இந்த சந்திரகாந்தா அப்படின்னு சொல்லப்படுகின்ற ஒரு சக்தி கிட்ட இருக்கான்னா இருக்குன்னு சொல்லலாம். நம்ம சாதாரணமாகவே Astrology யில் என்ன சொல்லுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சார் உங்களுக்கு சந்திர பகவான் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்து தான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய குபேரன் இருக்கான்னு சொல்லுவோம். உங்களுடைய குபேரன் எங்கே இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய சந்திரனுடைய தன்மையில் தான் குபேரன் இருக்கிறார் அப்படின்ற ஒரு நிகழ்வு இங்கே இருக்குது. அப்போது சந்திரகாந்தான்னு சொல்லப்படுகிற சந்திரன் அப்படின்னு சொல்லாவே வந்து எல்லா வளங்களையும் கொடுக்கக்கூடியவர் சந்திரன், இனிமையை கொடுக்கக்கூடியவர் சந்திரன். நம்ம சந்திரன் அப்படின்னு சொன்னால் பௌர்ணமி சந்திரனை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக எல்லாருமே வந்து சந்திர தரிசனம் செய்ய வேண்டும் அப்படின்ற ஒரு நிகழ்வு இருக்குது. பௌர்ணமி சந்திரன் தரிசனம் செய்ய வேண்டும். எல்லா வளங்களையும் கொடுக்கக்கூடியவர் பௌர்ணமி சந்திரன். இந்த பௌர்ணமி தான் வந்து பார்த்திங்கன்னா சத்யநாராயண பூஜை பண்ணுவாங்க. ஓகேங்க, எல்லா வளங்களையும் கொடுக்கக்கூடிய பூஜையே வந்து இந்த பார்த்திங்கன்னா இந்த சத்யநாராயண பூஜை. இந்த சந்திரனை ஈர்க்கக்கூடிய காந்தம் தான் இந்த சந்திரகாந்தா அப்படின்னு சொல்லப்படுகின்ற இந்த தேவதைன்னு சொல்லலாம். இந்த தேவதையை வழங்கினால் செல்வ வளங்கள் பெருகக்கூடிய தன்மை இருக்குமா? இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது கூஷ்மாண்டா அப்படின்னு சொல்லப்படுகின்ற இந்த தேவதை வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய பூமி தாய்னு சொல்லப்படுகின்ற தேவதை தான் இந்த கூஷ்மாண்டா அப்படின்னு சொல்லப்படுகின்ற தெ தெய்வம். எனக்கு வீடு வாங்கணும், சொத்து வாங்கணும், சுகமாக இருக்க வேண்டும், வண்டி வாங்கணும், இந்த மாதிரி ஒரு வீர்ப்பு இல்லையா, முக்கியமாக வந்து எனக்கு சொத்து வாங்கணும், ஓகேங்களா, எனக்கு அட்லீஸ்ட் ஒரு ஃப்ளாட்டாவது வாங்கணும் சார், இந்த மாதிரி விஷயங்களை போக்கக்கூடியவள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கூஷ்மாண்டா. அப்போ கூஷ்மாண்டா தேவதையை வழிபடும் பொழுது பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே வந்து சாதகமாக இருக்கக்கூடிய தன்மை இந்த கூஷ்மாண்டாக்கு இருக்கா அப்படின்னா இருக்குன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு தேவதை தான் அந்த கூஷ்மாண்டான் தேவதை. இப்போ இந்த மாதிரி வளங்களை பெருக்க வேண்டும் என்றால் இந்த கூஷ்மாண்டான்னு சொல்லப்படுகின்ற அந்த சக்தி வழிபாடு அப்படின்னு ஒரு விஷயம் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமாக கருதப்படுகிறதுன்னு சொல்லலாம்.